நமது பாண்டிச்சேரி அழகிய நகரம், டூரிஸ்ட் வேர்ல்டில் ரெண்டாவதுன்னு சொல்லிட்டு இப்போ தான் ஒரு சர்டிஃபிகேட்லாம் வாங்கி மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. ஆனால் இங்கே பார்க்க போனால் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு கொலைகள் நடக்குது. நேற்று கூட 3 கொலைகள் ரெயின்போ நகரில் நடந்திருக்கு. இதுக்கு என்ன காரணம்னு சொல்லிட்டு மக்களுக்கு, பாண்டிச்சேரி மக்களுக்கு நன்றாக தெரியும். ஏன்னா ஒரு தொகுதியில், தமிழ்நாடு தொகுதி ஒரு எம்எல்ஏ தொகுதி உள்ள பாண்டிச்சேரிக்கு 30 எம்எல்ஏ ப்ளஸ் 3 நியமன எம்எல்ஏ, ஒரு எம்பி, இத்தனை பேர் இருந்தும் அவங்கவுங்க தொகுதியில் உள்ள சரித்திர பதிவேடு குற்றவாளிகளை அவங்க யாருன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். அவங்கவுங்க எம்எல்ஏக்கு அவங்களுக்கெல்லாம் அந்தந்த எம்எல்ஏக்கு அவங்கவுங்க சப்போர்ட். அப்படி இருக்கும்போது எப்படி பண்ண முடியும்? ஏதாச்சும் ஒரு போலீஸ் வந்து நடவடிக்கை எடுத்தால் இவங்க உடனே ஃபோன் பண்ணி அவங்கள காப்பாற்றுறது. இதை மாதிரி நடக்கிறதுனால ஒவ்வொரு கொலைகள் சர்வசாதாரணமாக நடக்குது பாண்டிச்சேரியில். தமிழ்நாடில் என்கவுண்டர் பண்ணுற மாதிரி ஏன் இங்கே வந்து ஏதாச்சும் ஒரு என்கவுண்டர் பண்ண தானே யாராச்சும் பயப்படுவாங்க. உங்களுக்கு சிறைச்சாலையிலேருந்து ஆர்டர் வருது கொலை பண்ணுன்னு சொல்லி. இதுக்கெல்லாம் யார் காரணம்? எப்படி இது வந்து அரசியல் தலையீடு இருக்கிறதுனால தான் இந்த குற்றங்கள்லாம் நடக்குது. இதை தடுக்கணுன்னாக்கா அரசியல்வாதிகள் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு தலையீடு இன்டர்வென்ஷனே இருக்கக்கூடாது. இதற்கு மெயின் பொறுப்பு எடுத்துக்கணும் ஹோம் மினிஸ்டர், சீஃப் மினிஸ்டர். இவங்க 2 பேரும் தான் அவங்க பொறுப்பெடுக்கணும். அவங்க 2 பேரும் யாரையும் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை யாரும் இன்டர்வென்ஷன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லணும். அதுக்கு தகுந்த மாதிரி எந்த குற்றமாக இருந்தாலும் அவங்க தண்டனை கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு ஃபுல் ரைட்ஸ் கொடுத்துருங்க. அப்புறம் தான் பாண்டிச்சேரி மக்கள் நிம்மதியாக வாழ முடியும். ஏற்கனவே டூரிஸ்ட்டு வந்து ஃப்ரைடே சாட்டர்டே சண்டேலே வெளியே போக முடியல. இதில் பார்த்தா கொலை குற்றம் அது வந்து நிறையா நடந்துக்கிட்டே இருக்குது. மக்கள், பாண்டிச்சேரி பூர்வீக மக்கள் எப்படி தான் வாழ்கிறது? டூரிஸ்ட்டுக்கும் பிரச்சனை, பாண்டிச்சேரி மக்களுக்கும் பிரச்சனை. இதை தடுக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு வழியை உடனே கொண்டு வாங்க. இதுதான் பாண்டிச்சேரி மக்களின் விருப்பம். இந்த விருப்பத்தை சீக்கிரமாக நிறைவேற்றினீங்கனாக்கா நல்லது. இது எந்த கவர்மெண்ட், இந்த கவர்மெண்ட், அந்த கவர்மெண்ட் இல்லை, கட்சி சம்மந்தப்பட்ட விஷயம் கிடையாது. ஒவ்வொரு கட்சி வந்தாலும் அவங்க இதையே தான் இன்டர்வென்ஷன் நடக்கிறனால தான் இந்த பிரச்சனைகள் வருது. அதனால் சரித்திர பதிவேடு குற்றவாளிகளுக்கு உடனே கடும் தண்டனை கொடுக்கணும். அவர்களை ஜெயிலில் போடுங்க. அப்படி இல்லைனாக்கா அவங்க ரொம்ப தண்டனை ரொம்ப அடங்கலைன்னா அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் நிறையா இருக்குது. போலீஸ் டிபார்ட்மெண்ட் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. அரசியல்வாதிகள் தலையீடு இல்லைனாக்கா போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஒழுங்காக இருக்கும். அதை நிலைநாட்டுவது பாண்டிச்சேரி முதல்வரின் கடமை. முதல்வர் மட்டும் இல்லை, ஹோம் மினிஸ்டர் அவங்க கடமை. 2 பேரும் இதுக்கு ஒரு முடிவை கட்டணும்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரி மக்களின் விருப்பம். நன்றி, வணக்கம்.